கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்க வைத்திருக்கிறார். எரேமியா 20வது அதிகாரம் 16 11வது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோட இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. பயங்கரமான பராக்கிரமசாலியாய், ஒரு பராக்கிரமசாலி கிதியோன், அவரை விட பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் எனக்காக உங்களுக்காக அவர் வந்து நிற்பார். தங்கள் காரியம் நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். யார்ட்டெல்லாம் நம்மளை துன்பப்படுத்துறவர்களுக்கு அவங்க மேல யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்ம வெட்கத்திலிருந்து நம்மை விடுவித்து அவர்களுக்கு முன்னாக தலை நிமிர பண்ணுகிற கர்த்தர். சும்மா ஒன்றும் இல்லை. ஏசாயா 14:3 சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் துக்கத்தையும் உங்கள் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தை நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுவேன். எனக்கு இது அதை விட பிடிச்சது. துக்கத்துல இருப்பீங்க, உங்க துக்கத்தை மாற்ற இயேசு வந்திருக்கிறார். அவர் பராக்கிரமசாலியாய் வந்திருக்கிறார். உங்க வெட்கத்தை மாற்ற வந்திருக்கிறார். உங்க தத்தளிப்பு, சிலர் கடன் பட்டு தத்தளிப்பில் இருப்பீங்க, ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் வியாதிப்பட்டிருப்பாங்க, தத்தளிப்பில் இருப்பீங்க, அல்லது பிள்ளைகளுடைய படிப்புல இடம் கிடை தத்தளி. நான் சொல்றேன், இந்த தத்தளிப்பெல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். சிலர் அடிமையாக்கப்பட்டது போல அடிமையை போல நடத்திட்டு இருப்பாங்க. அலுவலகங்களில், வெளி உலகத்துல, பக்கத்து வீட்டில் சில சகோதரர்கள் அடிமையை போல த்ரெட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் சொல்றேன், இன்று கர்த்தர் உங்களுக்காக அவங்களோட யுத்தம் பண்ணுவார். உங்களை வெட்கப்பட விட மாட்டார். எனக்கு பிடித்தது இந்த வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் ஞாபகம் வர்றது ஏசாயா 60:14 தான். உன்னை ஒடுக்கினவர்களுடைய பிள்ளைகளை கூட உங்ககிட்ட வர வைப்பார். உன்னை கஷ்டப்படுத்தின மாம்சத்தை நான் திங்க வைப்பேன். இதெல்லாம் ஏசாயாட்ட சொல்லி இருக்கிறார். அதே போல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க எதுக்கும் சங்கடப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களை சபிக்கணும்னு நினைத்தா கூட முடியாதுங்க. பாலாக்க வைத்து பிலேயாம வச்சு பாலாக் சபிக்கணும்னு நினைச்சா முடிஞ்சா சாப வார்த்தைக்கு பதில் ஆசீர்வாதம் வந்தது. அப்படி உங்களை ஆசீர்வதிப்பேன். எங்களால தகப்பனே, நெருக்கப்பட்ட காலங்களில் கர்த்தர் எங்களுக்கு தஞ்சமானீர். உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் எங்களுக்கு விடுவிக்கிறீங்க. எங்க துக்கத்தை மாற்றிருக்கீங்க, தத்தளிப்பை மாற்றீங்க, அடிமைத்தனத்தில் எங்களை விடுவித்தீங்க. இதெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்த கொடுத்துக்கிறீங்க. இந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு பெரிய வெற்றியாய் மாற்றி அற்புதம் செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.